தை உத்தராடத்தில் ஸ்ரீமத் இஞ்சிமேட்டு அழகியசிங்கர் சம்பிரதாயத்தில் பெரிய புரட்சி பண்ண மகா ஆச்சாரியர். நிறைய பேருக்கு காலக்ஷேபம் சாதிச்சார். காலக்ஷேபமே ஏகப்பட்ட பேருக்கு பிற்காலத்தில் நிறைய மகான்கள், பெரிய மகான்கள் இஞ்சிமேட்டு அழகியசிங்கர்கிட்ட காலக்ஷேபம் பண்ணவர்கள். இஞ்சிமேட்டு அழகியசிங்கரோட கூட இருந்து வாழ்க்கையில் திருந்தி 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 வந்தவர்கள், அதை அனுபவமாக சொல்லக்கூடியவர்கள் அநேகம் பேர். எல்லாத்துக்கும் மேலாக இந்த புரட்சிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு விஷயம் சொல்லிடுறேன். அதாவது இந்த நரசிம்மப்பிரியா எல்லாருமே சொல்லுவாள், நரசிம்மப்பிரியா பத்திரிகையை ஆரம்பித்தார், மாலோல வித்வத் சதஸ் ஆரம்பித்தார், மதுராந்தகத்தில் வேத பாடசாலை ஆரம்பித்தார். இது மூணு இஞ்சிமேட்டு அழகியசிங்கருடைய ஒரு சங்கல்பத்தினாலே, பெரிய சங்கல்பத்தினாலே அழகாக நடந்தது. இது எல்லாமே ஒரு புரட்சி. எப்படின்னு பார்க்கணும்னா அந்த காலத்தை வச்சு பார்த்தா நமக்கு புரியும். இப்போ சட்டுன்னு பார்த்தா புரியாது. ஒரு காலத்தில் என்ன ஆச்சுன்னு கேட்டாங்கன்னா, பண்டிதர்கள்லாம் ஆதரிக்கிறதுக்கு வந்து மனுஷா கிடையாது. பண்டிதர்கள்லாம் சதஸ் அப்படின்னா அங்கங்கே ராஜாக்கள்லாம் நடத்துவான். திருவிதாங்கூர் சமஸ்தானம், புதுக்கோட்டை சமஸ்தானம், ராமேஸ்வரம் சமஸ்தானம், அந்த மாதிரி சமஸ்தானத்தில் ராஜாக்கள்லாம் சதஸ் நடத்துவா. அந்த சதஸுக்கு தான் வித்வான்கள்லாம் போய் பங்கெடுப்பான். அவளுக்கு நிறையா பைசா கிடைக்கும். அதை வச்சுட்டு தான் அவள் வாழ்க்கை நடத்தணும். அவளுக்கு ஏதோ போய் இங்கேருந்து நடந்தே போய் அவள் இருக்கிற ஊர்லேருந்து அந்த சமஸ்தானம் இருக்க வரைக்கும் நடந்தே போகணும், அங்கே போய் தள்ளி பண்ணி சாப்பிடணும், அங்கே போய் அந்த சதஸில் கிடைக்கிற பைசா வச்சு தான் ஜீவனம் நடத்தணும். இப்படி தான் பொழப்பு நடந்தது. ஆனால் இந்த சுதந்திரம்னு வந்தப்புறம், இந்த சம்ஸ்தானம் மொத்தம் ஒழிச்சு கட்டினப்புறம் ஒன்றுமே வழி இல்லாமல் போகுது. இவளுக்கு சதஸ்னு ஒன்றும் கிடையாது. இவா படித்த படிப்புக்கு ஏதாவது ஒரு வழி வேணும் இல்லையோ, ஒன்றும் கிடையாது, பழைப்பு கிடையாது மாத்திரம் இல்லை, படித்த படிப்புக்கு என்ன வழி அப்படின்னு இருந்தபோது தான் மாலோல வித்வத் சதஸ் ஆரம்பம். அதுக்கப்புறம் இதே மாதிரி பல சதஸ் ஆரம்பிச்சுது. இப்போ நிறைய சதஸ் நடக்கிறது இப்போ. ஆனால் அழகாக அதுக்கு வழி காமிச்சு இப்படி சதஸ், ஏன்னா வித்வான்களை கைவிடக்கூடாது, அவளுக்கு சம்பாவனை பண்ணணும்னு மாத்திரம் இல்லாமல் அவள் படித்த படிப்புக்கு ஒரு அழகான ஒரு இது வேணும். அதான் அந்த மாலோல சதஸ். அதே மாதிரி தான் நிருசிம்மப்பிரியா பத்திரிகையும். ஏன்னா அந்த ஒரு 500 வருஷம் முன்னாடி, ஒரு 400 வருஷம் முன்னாடி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாரத தேசத்தில் உயர் படிப்பு அப்படின்னாலே வேத வேதாந்தம் தான், வேற கிடையாது. வேத வேதாந்தம் படிக்கிறதா, மற்றதெல்லாம் தொழில் கல்வின்னு ஒன்று கிடையாது. அப்பெல்லாம் தொழிலாம் தொழிலாக கற்றுக்கணும். அவன் அவன் வைத்தியம் ஆட்டம் இன்னொரு ஆட்டம் தொழிலாக கற்றுப்பாலே தவிர பெரிய அளவில் உயர் படிப்பாக இருக்காது. ஆனால் இந்த வெள்ளைக்கார ஆட்சி வந்தப்புறம் மொத்தம் மாறி போச்சு, எல்லாமே படிப்புங்கிற ரீதியில் ஆச்சு. இப்போ என்ன தள்ளி பண்ணால் கூட அது கூட ஒரு படிப்பு, அதுக்கு ஒரு டிப்ளமா எல்லாம் உண்டு, எல்லாத்துக்குமே உண்டு. இப்போ அப்படி தானே இருக்குது. அப்போ இப்படி வரும்போது என்ன ஆச்சுன்னு கேட்டால் வைதிகர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுது. அவளுக்கு என்ன எதை படிக்கிறதுன்னு தெரியல. ஓ, ஜீவிக்கணும் அப்படின்னா இனிமேல் வேதத்தை படிச்சாலும் ஜீவிக்க முடியாதுன்னு ஒரு நிலைமை ஒன்று வந்தது. ஜீவிக்கணும்னா மற்ற படிப்பெல்லாம் படித்தா தான் ஜீவிக்க முடியும், இங்கிலீஷ் படித்தா தான் ஜீவிக்க முடியும் அப்படின்னா ஒரு நிலைமை வந்தது.
அப்போது படிப்புக்கே, வைதிக படிப்புக்கே ஒரு க்ஷீண தசை அப்படின்னு ஒன்று வந்து அந்த சமயத்தில் தான் இந்த பாடசாலை ஆகும், மதுராந்தகம் வேத பாடசாலை அப்படின்னு அமைச்சு எத்தனை வருஷமாக நடக்கிறது, எத்தனை வருஷமாக எத்தனை பேர் படிச்சிருக்காங்க நிறைய பேர். அதாவது நீங்கள் சாஸ்திரம் படிக்கணும்னா அதுக்கான விவஸ்தை நான் பண்ணுறேன், என்னால் பண்ண முடியும். வேதம் பண்ணணும்னா அதுக்கான விவஸ்தை நான் பண்ணுறேன் அப்படின்னு ஆரம்பம். இதே மாதிரி தான் லௌகிகர்களுக்கு அப்படி வெளியில் படித்து போகிறவர்கள் இருக்கா இல்லையோ, அவளுக்கெல்லாம் அந்த சம்பிரதாயத்தில் ருச்சி அப்படிங்கிறது விட்டு போயிடும் போல இருந்தது. அதுக்காக தான் நரசிம்மபிரியா பத்திரிகை ஆரம்பம். அந்த மாதிரி சாஸ்திரம் படிக்கிறேன்னு வரவாளுக்கு ரொம்ப இன்ஜிமேட்டேஷனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தவர். நாவல்பாக்க சுவாமியெல்லாம் உஞ்சவர்த்தி எடுத்து படித்தவா வரலாம். ஏன்னா ஒரு கால விஷயத்தில் வெள்ளைக்காரன் வந்தப்பறம் நிறைய மாறி போயிடுது, குருகுல வாசங்கள்லாம் மாறி போயிடுது. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தா, நான் பட்ட கஷ்டம் பின்னாடி வருவா படக்கூடாதுங்கிறதுக்காகவே அப்படி பண்ணா. நாவல் பாக்கத்தில் கூட ஐயா சுவாமி திருமாளிகையில் காலக்ஷேபம் அப்படின்னா சுவாமி திருமாளிகையில் சாப்பிட்டுன்னு தான் காலக்ஷேபம், அங்கேயே ஆகாரம் எல்லாம் அங்கேயே பார்த்துன்னு தான் காலக்ஷேபம், அப்படி தான் நடந்தது. அப்போது நாங்கள் பட்ட கஷ்டம் பின்னாடி யாரும் படக்கூடாது, இந்த வித்தியை நன்னா வரணுங்கிறதுக்காகத்தான் பாடசாலை ஏற்பாடு. அதனால் இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பெரிய ஒரு புரட்சி, இதெல்லாம் சாதாரண புரட்சி கிடையாது, பெரிய புரட்சி. அதனுடைய பலனை நாம் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது மட்டும்தான்.